தமிழக வாழ்த்து கழகம் தமிழக வெற்றி கழகமாக மாறி இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு வாழ்த்தோட நிறுத்தாம நம்ம சீமான் என்ன பண்ணியிருக்காருன்னா, தம்பி படத்துல நடிக்க போகும்போது ஒரு வாழ்த்து, நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாழ்த்து, கட்சி ஆரம்பிச்சதுக்கு ஒரு வாழ்த்து, கொடிக்கு ஒரு வாழ்த்து, கொடி ஏத்துனதுக்கு ஒரு வாழ்த்து, அப்புறம் தம்பியோட சினிமா ரிலீஸ் ஆனதுக்கு ஒரு வாழ்த்து, அது வெற்றி அடையறதுக்கு தனியா ஒரு வாழ்த்து, அப்புறம் தம்பியோட தளபதிகள்லாம் டெல்லிக்கு ஃப்ளைட் ஏறுறதுக்கு ஹாப்பி ஜேர்னின்னு ஒரு வாழ்த்து, அங்க போய் ஃப்ளைட் இறங்கி எலெக்ஷன் கமிஷன்ல பதிவு பண்ணதுக்கு ஒரு வாழ்த்து, அவங்க ரெகக்னேஷன் கொடுத்ததுக்கு ஒரு வாழ்த்து, இந்த ரெகக்னேஷனை பெற்ற தம்பிக்கு ஒரு வாழ்த்து, தம்பியோட தளபதியான புசி ஆனந்துக்கு ஒரு வாழ்த்து, வாழ்த்து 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 வாழ்த்து, அப்பா இத்தனை வாழ்த்து. ஆனா இத்தனை வாழ்த்து சொன்ன நம்ம சீமானுக்கு திருப்பி ஒரு நன்றி கூட சொல்லல நம்ம தளபதி விஜய். ஆனா நான் அப்படி இருந்துடக்கூடாது இல்லைங்க. நம்ம எனவே பேசுவோம் சேனல் தொடர்ந்து இயங்குறதுக்கு பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா தோழர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. மறுபடியும் உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் கொடுக்க விரும்புகிறேன். 10 ரூபா அனுப்புனா போதும். ஏன்னா நமக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ சப்போர்ட் பண்ண தோழர்கள் எல்லாருக்கும் நன்றியும் வணக்கமும். அப்புறம் அதிகபட்சமாக கோவையிலேயே இருந்தால் பரவாயில்ல, எடிட்டர், கேமராமேன், டெய்லர் பெண்களாக இருந்தால் வேலை வாய்ப்பு இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க இந்த எண்ணுக்கு. வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. அட நம்ம சீமானோட தம்பிங்களுக்கு ஏத்தால சுத்தி போச்சுங்க, எதுக்கு இத்தனை வாழ்த்து சொல்றாருன்னு. ஏன்பா நம்ம கட்சியில இருக்க யாரையாச்சும் இப்படி வாழ்த்திருக்கியா? என்டிகே தம்பிங்க ஏதாவது கேள்வி கேட்டா எப்படியெல்லாம் திட்டுறீங்க? என்டிகேல இருக்க பெண்களை பத்தி எவ்வளவு இழிவா பேசுறீங்க? காளியம்மாள் அக்கா வர நேத்து தான் மனம் திறந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. எங்க காளியம்மாள் அக்கா யாரு தெரியுமா? அப்படியே கடல் மாதிரி கடல். எங்க அக்கா மைக்க பிடிச்சி பேசுனாங்கன்னா சுனாமியே தாக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா நேத்து அக்கா பேசுனதை பாருங்க, சுந்தராபுர கோலம் மாதிரி இருக்கு. அப்படியே எந்த சலனமும் இல்லாம ரொம்ப சைலண்டா நான் வருத்தப்படுற மாதிரியும் உங்களுக்கு தெரியலாம். ஆனாலும் அண்ணனோட இருந்தாலும் இருப்பேன், இருந்துட்டும் இருப்பேன். என்ன செய்வது? என்னக்கா இப்படி பேசுறீங்க? அடிக்கிற அடியில தாரதப்பட்டியெல்லாம் கிழிஞ்சு தொங்க வேண்டாமா? கிளப்புங்கள். எங்க மிஸ்டர் சீமான், உங்க தம்பிங்களுக்கு இவ்வளவு வாழ்த்து சொல்லி ஒரு நாளும் நாங்க கேட்டதில்ல. காளியம்மாளுக்காவோட பர்த்டே விஷயம் சாயங்காலம் வந்த மாதிரி தான் நியூஸ் வந்துச்சு. உடனே ஆறாவது வந்து நாம் தமிழரோட உட்கட்சி விவகாரத்துக்குள்ள நீ ஏன் தலையிடுறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கேள்வி எதுவும் என்னோடது கிடையாதுங்க. நாம் தமிழர் தம்பிகளே இந்த கேள்வியை கேட்டு சலைஞ்சு போயிருக்காங்க. அட நாம் தமிழர் தம்பிகை கேட்டாதான் சீமான் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார்ல. அப்படியே ரெஸ்பாண்ட் பண்ணாலும் என்னென்ன பேசுவாருங்கிறது உங்களுக்கு தெரியுமில்ல. வேடா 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 வேடா.
அடுத்து வர வார்த்தையை நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. அடிக்கடி ஏதோ ஒன்று சொல்லுவீங்களே, மண்டி மானம் வீந்து வீடம் வீரம்னு ஏதோ, அதெல்லாம் உங்களுக்கு வெளிச்சம். வர்ற வதந்திங்கெல்லாம் கேட்டோம்னா தவெகவோட மாநாட்டுக்கு ராகுல் காந்தி அழைச்சே தீர்வோன்னு ஒத்த கால நிக்கிறாங்கன்னெல்லாம் பரவிட்டு இருக்குது. பல கட்சியில இருக்க முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் உறுப்பினர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் எல்லாருமே தவெகவுக்கு வந்துருவாங்கன்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இத்தனை வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிற சீமான் உங்களை கூப்பிடவே இல்லை போலையே. என்னங்க சீமான், உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனாலும் முந்தா நேத்து நீங்க நக்கலா பேசின பிரஸ் மீட் ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காளியம்மாள் விஜய் கட்சிக்கு போவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கேன்னு ரிப்போர்ட்டர் கேக்குறாங்க. கொஞ்ச நாள் பொறுங்க நானே போயிடுவேன் அப்படின்னு சொன்னீங்களே, அது உண்மையா சீமான்? ஏன்னா நீங்க கட்சி மாநாட்டுக்கு போறீங்களா இல்ல கட்சிக்குள்ளேயே போறீங்களான்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு கிளியர் ஆயிடும். உடனே வந்து நான் யாரு தெரியுமா, நான் தான் தமிழ்நாட்டிலே 3வது பெரிய கட்சி அப்படின்லாம் கதர்னீங்கன்னா இந்த தவெக வருது பார்ப்போம். நாங்களும் எவ்வளவுதான் சொல்றதுன்னு தெரியல. ஆனாலும் சீமான் மனசை விட்டுறாதீங்க. ஏன்னா நாத்தாக்கால இருக்கிற பல முன்னாள்களும் இன்னாள்களுமே தவெகவுக்கு போறதா பேச்சு போயிட்டு இருக்கு. அவங்க போறாங்களா இல்லையான்னு பேச்சு தான் போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க டைரக்டா சொல்லி போட்டீங்க நான் அங்கதான் போறேன் அப்படின்னு. நாத்தாக்காவோட தம்பிகள்லாம் கொஞ்சம் மனசுடைஞ்சு போயிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லுங்க. ஆனாலும் சீமா நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. என்னது மகாவிஷ்ணு அவர்களே, மகாவிஷ்ணு அவர்களே, அது எப்படி சீமான் இந்த பிற்போக்குத்தனம் பேசுற இந்த இவர்களெல்லாம் அவர்களே அப்படின்னு ஆயிடுறாங்களா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கடந்த 4 நாள்ல மகாவிஷ்ணுவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாருமே பிஜேபியோட பேக்ரவுண்ட் சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. ஐயோ, உங்களை நான் இன்டைரக்டா சொல்றேன்னால தப்பா எடுத்துக்காதீங்க. இதை விட டைரக்டா எனக்கு சொல்ல தெரியலைங்க. நீங்க பிஜேபியோட பி டீம்னு நாங்க சொல்லக்கூடாது. ஏன்னா மகாவிஷ்ணு அவர்களை நீங்க பாராட்டுங்க. ஆனாலும் மகாவிஷ்ணுவுக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. ஒன்னும் பெருசாலாம் இல்லைங்க. மகாவிஷ்ணு, நீங்க எங்களுக்கு பெரிய ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இந்த வீடியோவை நீங்களே போடாம விட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை பத்தி இங்க யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. நீங்களே அந்த வீடியோவை போட்டு தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த அரசையும் ஒரு சைடு திருப்பி வச்சிருக்கீங்க. மீண்டும் கண்ணும் கருத்துமா எங்க கல்வித்துறையை பாதுகாத்தே ஆகணும்னு சொல்லி கொடுத்துட்டீங்க. அந்த விஷயத்துலதான் எங்க முதலமைச்சர்ல இருந்து இதா நான் வரைக்குமே பத்தறி போயிட்டோமே. எங்க எல்லாத்துக்குமே மீண்டும் ஒரு அலாரத்தை கொடுத்ததுக்கு உள்ளபடியே மகாவிஷ்ணுக்கு நன்றி தான். அதுவும் எங்க மதிவதனி தோழருக்கெல்லாம் இந்த அளவுக்கு கோபம் வரும்னு நாங்க பார்த்ததே இல்லை. இப்படி எல்லாத்துக்கும் பெரிய அலாரத்தை கொடுத்த மகாவிஷ்ணுக்கு மகா பெரிய நன்றி. பள்ளிக்கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர்களே, தமிழ்நாட்டின் கல்வி திட்டத்தின் மீது இப்படி நடத்தப்படுற இந்த தாக்குதலை நீங்க கண் விழிச்சு பாதுகாத்தே ஆகணும். ஏன்னா இது அரசு பள்ளி தனியார் பள்ளின்னு எல்லாம் நம்ம யோசிக்கவே வேண்டாம். எல்லாரும் மாணவர்கள் தான். அதுவும் தனியார் கல்லூரிகள்ல நடக்கிற அந்த ஆண்டு விழாவை இருக்குல்லங்க, அதுலேயும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வாங்க. ஏன்னா நடிகர்களும் யூடியூப் செலிபிரிட்டிஸும் மட்டும்தான் இப்போ அந்த மேடையில் இருக்காங்க. இனி கல்வி மேடைகளில் செலிபிரிட்டிகளுக்கு அனுமதி இல்லைன்னே ஒரு தடையை போட்டுருங்க. ஏன்னா செலிபிரிட்டிகள் கிட்ட இருந்து நாலு நல்ல வார்த்தையெல்லாம் தேவையே இல்லைங்க. அவங்க மைக்கு கிட்ட வந்து நின்னாலே இவங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா என் மாணவ செல்வங்கள் கத்துறதுக்காக கல்லூரிக்கு வரல, நாலு விஷயத்த கத்துக்கிறதுக்காக தான் கல்லூரிக்கு வராங்க. இப்ப கத்துக்கிட்ட இந்த பாடத்தை இதுவே இறுதியா வச்சுக்கோங்க. இனி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பள்ளிகளும் கல்லூரிகளும் ரொம்ப சிறப்பான முறையில முன்னெடுக்கிறதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி எந்த இடத்துல தவறு நடந்தாலும் பொதுமக்களாகிய நாமளும் இது அரசோட கண் பார்வைக்கு கொண்டு போறதுக்கான வேலையை பண்ணணும். எனது அருமை ஆசிரியர் பெருமக்களே, ஒரே நாள்ல மகாவிஷ்ணு எல்லாத்துக்கும் அறியப்பட்டாரு. நம்ம ஆசிரியர் சங்கர் அவர்களும் எல்லாத்துக்கும் அறியப்பட்டாரு. சங்கர் சார் நமக்கெல்லாம் ஒரு நல்ல உதாரணமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கார். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சங்கர் சாராவே மாறிட்டாங்கன்னா மீண்டும் தமிழ்நாடு கல்வித்துறை மிகச் சிறந்த இடத்துக்கு வந்துடும். கண்டிப்பா வரும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.